Hello friends, welcome to Gold Rate Everyday Update channel.
சித்தி, ஏண்டி உன்னைய ஒண்ணும் தெரியாத அப்ராணி போல நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நீ எப்படி பெரிய கேவலமான காரியத்தை பண்ணி வச்சிருக்க. உனக்கு காதல் கேக்குதா? காதல் காதலிக்கிறங்கிற பேர்ல மானத்தையும் சட்டை சரிக்க. நான் இவ சித்தி காரியா இருக்கிறதுனாலதான் அவளை சரியா வளர்க்கலன்னு சொல்லி இந்த ஊரை என்ன தேடி காரித்துப்போம்.
மீனாட்சி என்ன தப்பு பண்ணா? அவ மனசுக்கு பிடிச்சவன காதலிச்சா, அது ஒண்ணும் உலக மகா தப்பு கிடையாது.
ஆமா, இது பெரிய அவமானம்.
நீ சொல்ல போறியா இல்லையா?
விடுங்க. மீனாட்சியும் தீரஜும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. காதலிக்கிற பையனை பாக்குறதுக்காக மீனாட்சி அங்க போயிருக்கா. மத்தபடி மீனாட்சி எந்த தப்பும் பண்ணல.
ஏய், சும்மா என்னடி காதல்னு புதுசா கதை விட்டுட்டு இருக்க? எங்க மீனாட்சி அப்படிப்பட்டவ கிடையாது. ஏய், அவனை விடக்கூடாது. டேய் ஜிலேபி, கிளம்புடா. ஊர் எல்லை அவன் தாண்டக்கூடாதுடா. அவனை போய் புடிச்சு வந்துடலாம்டா. அதான் என்ன பிரச்சனை எல்லா விவரமும் சொல்லிட்டேன்ல, தீர்ப்ப சொல்லுங்க. இவனுக்கு எங்க மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்கணும்.
இந்த புள்ளையும் உங்களை காதலிச்சதா சொல்றாங்க, இதெல்லாம் உண்மைதானாப்பா?
இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சது உண்மைதான். இவர் மீனாட்சி கிட்ட நான் உன்னை காதலிக்கிறேன்னு வார்த்தையா சொல்லாம காதல் பரிசா இந்த மோதிரத்தை கொடுத்திருக்காரு.
நீங்க மீனாட்சிய கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லுங்க.
அம்மாட்ட கேட்காம என்னால எந்த முடிவு எடுக்க முடியாது.
உங்க அம்மா கிட்ட கேட்டா எங்க வீட்டு பிள்ளைகிட்ட வந்து பழகுன.
இப்போ நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம் பாருங்க. இந்த பதத்துக்கு ரொம்ப மையம் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பு இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது தோசை ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உடனே செஞ்சு சாப்பிட்றவங்களும் உடனே செய்யலாம். இதுக்கு கார சட்னி நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு இட்லி மாதிரி வேணும் அப்படின்றவங்க இது ஒன் டே நைட் ஃபுல்லாக விட்டுட்டு மார்னிங் இட்லி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நாம் தோசை ஊற்ற போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.